பாடல் எழுபத்தி ஆறு. சென்ற பாடல் மாலையுமே என்று முடிந்தது. இந்த பாடல் மாலயன் என்று ஆரம்பிக்கிறது. பாலையும் தேனையும் வெல்லப்பாகையும் போன்ற இனிமையான மொழி பேசும் அபிராமி அன்னையே, திருமால், பிரம்மன், வேதம், வானவர்கள் ஆகிய எல்லோரும் தேடியும் அவர்களுக்கு தரிசனம் கொடுக்காத நீ, அவர்களால் காண முடியாத உன்னுடைய திருப்பாதங்களையும் சங்கணிந்த கைகளையும் யமன் சூலத்தை கொண்டு என் உயிரை எடுக்க வரும் பொழுது நீ காட்சி தந்து என்னை காப்பாற்றுவாயம்மா என்று வேண்டிக் கொள்கிறார் அபிராம பட்டர். அவர் அம்மை தன்னை காத்தருள வேண்டும் என்றுதான் பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கிறார். அவர் மனதில் மரண பயம் இருக்கிறது. அதனால் சொல்லுகிறார், அம்மையே, சூலத்தை கொண்டு யமன் என்னை அழிக்க வரும் பொழுது நீ என் முன்னால் காட்சி தந்து என்னை ரட்சித்து அருள்வாயம்மா என்று வேண்டிக் கொள்கிறார் அபிராம பட்டர். ஆயுத பல பயம் நீங்குவதற்காக இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.